இன்றைய தினம் நாங்கள் அறிவித்த பொது வேட்பாளரினுடைய அழுத்தங்கள் காரணமாக தொடர்ச்சியாக தெற்கிலிருந்து பல்வேறு விதமான அழைப்புகள் பேச்சுவார்த்தைக்காக எங்களோடு பேச வேண்டும் என்பதற்காக வந்த வண்ணமே இருக்கின்றன. பொது வேட்பாளருடைய பிரசன்னம், அவருடைய நாங்கள் களமிறப்பி இருப்பதனால் அதற்கு ஓரளவு ஆதரவு தளம் பெருகி வருவதை அவதானித்த பின்னர் மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. தமிழரசுக் கட்சி இந்த பொது வேட்பாளரை நாங்கள் அறிமுகப்படுத்திய பிரதான நோக்கங்களில் ஒன்றானது இது தமிழ் தரப்புகள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அது களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே தமிழரசு கட்சியும் எங்களோடு இணைந்து இந்த ஜனாதிபதி வேட்பாளர் விடயத்திலே ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்ற எங்களுடைய பலமான கோரிக்கை பல தடவைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பிரதானமான ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் மட்டக்களப்பிலே ஸ்ரீநேசன் அவர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அங்கிருக்கக்கூடிய பிரமுகர் பலர் இந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவு தெரிவித்து வருவதை நாங்கள் அவதானிக்கிறோம். அது அவர்களும் அதில் இணைந்து கொள்வதாக இருந்தால் அது வரவேற்கத்தக்க விடயம்.